வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நெற்பயிரில் செம்பேன் பாதிப்பு நிறைய இடங்கள்ல வந்து வந்துகிட்டு இருக்கு. சரியான வெயில். இந்த வெயிலுக்கு வந்து கம்பல்சரி வந்து இந்த நெல்லை வந்து செம்பேன் பாதிப்பு வரும். இதோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும், இதை வந்து ஆரம்ப நிலையில எப்படி தெரிஞ்சுக்கிட்டு கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா இதோட பாதிப்புகள் வந்தால் பயிரோட நிலைமை என்னாகும் அப்படிங்கிற பத்தியும் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெல் பயிர் பண்ணியிருக்க விவசாயிகள், அதாவது வந்து இந்த கோடை பட்டத்தில் நெல் பயிர் பண்ணியிருக்க விவசாயிகள் வந்து செம வெயில் அடிக்குது. இந்த வெயிலுக்கு வந்து நெல்லில் வந்து பெரிய பாதிப்பு அடுத்து வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்பேன் பாதிப்பு. இதோட பாதிப்புகள்னால மகசூல் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மகசூல் குறையும். இதோட பாதிப்பு வந்துச்சுனாவே பச்சையத்தை ஃபுல்லாக உறிஞ்சி குடிச்சிட்டு அப்படியே இலை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் மஞ்சளாக அந்த பச்சையுமே இருக்கா இருக்காது, இல்லாமல் அப்படியே வெள்ளை வெள்ளையாக மஞ்சள் மஞ்சள் மஞ்சளாக அப்படியே மாறிடும். இதோட பாதிப்புகள் வந்தால் நம்ம வந்து ஆரம்ப நிலையிலே தெரிஞ்சுக்கிட்டு எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்கணும். ஏன்னா வந்து இதோட பாதிப்பு இருந்துச்சுன்னா அடியில இருந்து தான் வரும். அடி இலை பாருங்க எப்படி இருக்குன்னு, இலையெல்லாம் அரிச்சாப்புல அப்படியே பார்த்தீங்கன்னா மஞ்சளா வெள்ளை வெள்ளையா அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுனாவே இது செம்பேன் பாதிப்பு. அது ரொம்ப கூர்ந்து கவனிச்சிங்கன்னா மண்ணோட துகள் மாதிரி வெள்ளையா சிகப்பா வந்து இதுல வந்து வெள்ளையாவும் இருக்கும் சிகப்பாவும் இருக்கும், ரெண்டுமே வந்து ஒட்டிக்கிட்டு அப்படியே இருக்கும். லேசாக தொட்டிங்கன்னா அப்படியே ஊர்ந்து போகும். அந்த மாதிரி பிரச்சனைகள் தான் ஆரம்பம், அந்த மாதிரி சிம்டம்ஸ் தான் தெரிய ஆரம்பிக்கும். இந்த சிம்டம்ஸ் தெரிஞ்சுனாவே இது வந்து செம்பேன் பாதிப்பு. இதை வந்து நம்ம ஆரம்ப நிலையிலே கண்ட்ரோல் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆரம்ப நிலையில கண்ட்ரோல் பண்ணிடுங்க. இதை விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த போகத்துல வந்து ஈல்டு இல்லை அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலையில இருந்துக்கிட்டு சாரை ஃபுல்லாக உறிஞ்சி குடிச்சிடும். சாரை உறிஞ்சி குடிக்கிற கூட பிரச்சனை இல்லை, சத்துக்களை குடிக்க அந்த குளோரோஃபில்னு சொல்லுவாங்க பச்சை, அதையே வந்து உறிஞ்சிரும். அந்த பச்சையத்தை ஃபுல்லாக உறிஞ்சிருச்சுன்னா அந்த இலைகள் வந்து அப்படியே சருகாட்ட ஆயிரும். அந்த மாதிரி ஆச்சுன்னா பயிர் ஃபுல்லாக அப்படியே உட்காந்து போயிடும். இது பாதிப்பை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி ஃபுல்லாக பாதிச்சிருச்சு கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப வந்து அந்த பசுமையை வந்து பயிர் கொண்டுட்டு வர வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு டைம் இது பாதிச்சிருச்சுனாவே திரும்ப வந்து அந்த பசுமை ஏறி பயிர் வந்து வர்றது வந்து இளம் பயிராக இருந்தால் வந்துடும், கொஞ்சம் முதிர்ச்சியான பயிர்னா வராது. ஒழுங்கான அந்த குளோரோஃபில் இல்லைன்னா நமக்கு வந்து ஒளிச்சேர்க்கை நடக்க, ஒளிச்சேர்க்கை நடக்கலைன்னா தாவரங்கள் அதுக்கு தேவையான சத்துக்களை தயாரிக்க முடியாம நெல் வந்து முத்துறது, இந்த மாதிரி இதுகள் வளர்ச்சி இது எதுக்குமே எதுவுமே பண்ண முடியாம அப்படியே வந்து பயிர் உட்காந்து போயிடும். கண்டிப்பாக வந்து மகசூல் வந்து சுத்தமாக இருக்காது. இதுக்கு வந்து என்ன மருந்து அடிக்கணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிம்டம்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க. இந்த மாதிரி மருந்துகளை வாங்கியாந்து கரெக்டாக வந்து பயன்படுத்திடுங்க. அசால்ட்டாக விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து இந்த பாதிப்பு வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். அதை வந்து நம்ம ஆரம்ப நிலையிலே கண்ட்ரோல் பண்ணணும். பைரோமெசிஃபென் இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு எம்எல், அது கூட வந்து சல்ஃபர் வெட்டபிள் சல்ஃபர் எயிட்டி பர்சன்டேஜில் உள்ளது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் கிலோ, அது கூட வந்து சிலிகான் ஒட்டுப்பசை வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஐம்பது எம்எல். இதை அடிச்சிங்கனாவே போதும்.
முட்டை, தாய்ப்பூச்சி எல்லாத்தையுமே அழிச்சிரும். இது கண்ட்ரோல் ஆயிடுச்சுனாவே உங்களுக்கு வந்து நல்லா மாற்றம் தெரியும். அந்த பயிர் அடுத்து வர்ற இலைகள் வந்து ஃப்ரீயாக வரும். அதுகளில் வந்து இந்த பாதிப்புகள் தெரியாது. இது கூட வந்து வேற ஏதாவது டானிக்கல் சேர்த்து அடிக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வேற ஏதாவது பசுமையை கொடுக்குற மாதிரி ஜிங்கோ அல்லது வந்து ஆல் நைன்டீன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நியூட்ரியன் சேர்த்து அடிச்சிங்கன்னா இந்த பாதிப்புல இருந்து வந்து டக்குன்னு வந்து பச்சை பிடிச்சி பயிரை கலப்பலாம். அதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து நியூட்ரியன்ட் ஏதாவது சேர்த்து கொடுங்க. அதை கொடுக்கறதுனால ஒன்றும் பிரச்சனை வராது. ஆனால் இந்த மருந்துகள் வந்து மாற்றி கொடுத்துடாதீங்க. இந்த மருந்துகள் வந்து கரெக்டாக கொடுங்க. இந்த மருந்துகள் கிடைக்கல, எங்கள் சைடில் கிடைக்கல அப்படின்னா நம்மளோட வெப்சைட் இருக்குது, e commerce website W W W dot vivasaya pokkisham dot com. அதில் போய் ஆர்டர் பண்ணிக்கிறலாம். அல்லது வந்து டிஸ்பிளேல தெரியிற அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கனாலும் மருந்துகள் எதுனாலும் கம்மி ரேட்டில் வாங்கிக்கிறலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.